தேவர்கள் எல்லோரும் போய் கிருஷ்ண பரமாத்மாட்ட வைகுண்டத்துல கேக்குறாங்க, மகாவிஷ்ணு கிட்ட, நாட்டுல நிறைய அநியாயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது, நீங்க தான் வந்து இது எல்லாத்தையும் தடுத்து எங்களுக்கு அனுகிரகம் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப பகவான் சொல்றாரு, கண்டிப்பான முறையில நான் வந்து ஒரு அவதாரம் எடுப்பேன், தீயவர்களை பூமியில வந்து அழிக்கிறதற்கான அவதாரம். பகவத்கீதை நமக்கு சொல்லக்கூடியதே அதுதான். நல்லவர்களை காப்பதற்காகவும் தீயவர்களை அழிப்பதற்காகவும் யுகம்தோறும் நான் அவதாரம் எடுக்கிறேன். இது 4வது அத்தியாயத்துல கண்ணன் சொல்றது. பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஸ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபநாத்தாய சம்ஹவாமி யுகே யுகே. சாதுக்களை ரட்சிப்பதற்காகவும், பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஸ்கிருதாம், அதாவது தீயவர்களை அழிப்பதற்காகவும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் ஒவ்வொரு யுகம்தோறும் நான் அவதாரம் எடுக்கிறேன் அப்படின்னு 4வது அத்தியாயம் நமக்கு சொல்லுது. அதுபோல தீயவர்களை அழிப்பதுதான் பகவானுடைய உண்மையான நோக்கம். அதற்கான அவதாரம் தான் கிருஷ்ண அவதாரம், ராம அவதாரம், எண்ணற்ற அவதாரங்கள் இருக்குது. பெருமாளுக்கு நம்ம 10 அவதாரம்னு சொல்றோம். 10னா 10 அவதாரம் கிடையாது, 18 அவதாரங்கள், 24 அவதாரங்கள்னு சொல்லுவாங்க. ஆனா 24 அவதாரமா அப்படின்னு நம்ம சுருக்கிட முடியாது. எண்ணற்ற அவதாரங்களை பகவான் நமக்காக எடுத்திருக்கிறார். அதுல வந்து ஒரு சில அவதாரங்கள் நம்ம வந்து மிக பிரபலமாக பேசுகிறோம், ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம். ஆனா எண்ணற்ற அவதாரங்களை பகவான் தினம்தோறும் எடுத்துக்கொண்டு தான் வந்திருக்கிறார் யுகம் தோறும். இப்ப இந்த அத்தியாயம் நம்ம பார்க்கக்கூடியது அது மாதிரியான ஒரு விஸ்வரூப தரிசனம். எல்லாமும் நான் தான், காலமே நான் தான் அப்படின்னு பகவான் சொல்ற மாதிரி காலமும் கடவுளுக்குள் அடக்கம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தத்துவத்தை நமக்கு வந்து இந்த அத்தியாயம் சொல்லுது. பெரியாழ்வார் இருக்கிறார். நம்ம இது ஆடி மாதம், ஆண்டாளுக்கு உகந்த மாதம், பூரம் நட்சத்திரத்துல ஆண்டாள் அவதரித்த மாதம். இப்ப பகவான் பெரியாழ்வார் முன்னாடி வந்து தோன்றாரு. தோன்றின உடனேயுமே அவர் என்ன நினைக்கிறாரு? ஐயோ, பகவானுக்கு வந்து இவ்வளவு அழகா இருக்கிறாரே, இவருக்கு கண்ணு பற்றுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் பல்லாண்டே பாடுறாரு. பல்லாண்டு பாட வேண்டிய நோக்கம் என்னன்னா, இவ்வளவு அழகாக கருட வாகனத்துல பகவான் எழுந்தருளி இருக்கிறார், அவரை பார்க்கும்போது யாராவது கண்ணு பற்றோம், அவருக்கு ஏதாவது ஆயிருமேன்னு சொல்லிட்டு பகவானுக்கே திருஷ்டி சுத்துற மாதிரியான ஒரு பாடல் தான் இந்த பல்லாண்டு பாடல். அதனாலதான் அவர் பேர் பெரிய ஆழ்வார். ஆழ்வார்கள்லயே அவர் தான் பெரிய ஆழ்வார் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா இறைவனுக்கே அவர் வந்து பல்லாண்டு பாடுகிறார், இறைவனே நல்லா இருக்கணும்னு சொல்றார். நம்ம நல்லா இருக்கணும்னு பகவான்கிட்ட வேண்டுவோம், ஆனா இறைவன் நல்லா இருக்கணும்ட்டு இறைவன்ட்டே அவர் வேண்டியதுனால தான் அவர் பேர் பெரிய ஆழ்வார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம், ஒரு பல்லாண்டு கிடையாது, பல கோடி நூறாயிரம் பகவான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவனுடைய அந்த சொரூபத்தை பார்த்து வேண்டார். அதே போலத்தான் இங்க அர்ஜுனன் பகவானுடைய சொரூபத்தை பார்க்கணும்னு நினைக்கிறான். அதற்காக அவனே கேட்டுறான், இத்தனை நாள் நான் வந்து நீங்க ஏதோ சாதாரண ஒரு ஆளுன்னு நினைச்சிட்டு இருந்தேன், நான் ஒரு சாதாரண மனிதன், உங்களை சில நேரம் திட்டிருப்பேன், சில நேரம் கோபத்துல ஏதாவது பேசியிருப்பேன், வாடா போடான்னு பேசியிருப்பேன், அதையெல்லாம் மனசுக்குள்ள வச்சிருக்காம நீங்க எனக்கு வந்து அனுகிரகம் பண்ணுங்கன்னு கேட்கிறான். அதற்கப்புறம் தான் பகவான் சொல்றாரு, நீ கண்டிப்பா அதை நீ பார்க்கணும், உனக்கு அதற்கான ஒரு ஞான திருஷ்டியை நான் வழங்குகிறேன் அப்படின்றார். இப்ப இந்த இடத்துல வந்து அர்ஜுனன் வந்து விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கறதுக்கு தயாராயிட்டா. பகவான் அவனுக்கு கண்ணை வழங்கிட்டார், ஞான கண்ணை. ஆனா இதே காட்சியை தான் சஞ்சயனும் பார்க்கிறான். சஞ்சயன் யார் அப்படின்னா திருதராஷ்டிரனுடைய உதவியாளர். திருதராஷ்டிரனால இந்த போரை வந்து பார்க்க முடியாது, அவனுக்கு கண் கிடையாது. அதனால வியாச முனிவர், வியாச மகாமுனிவர் என்ன பண்றாரு, சஞ்சயனுக்கு ஒரு வரம் கொடுக்கிறார். போர்க்களத்துல நடக்கக்கூடிய எல்லாத்தையும் நீ வந்து உன்னுடைய இங்க இருந்துட்டே, அஸ்தினாபுரத்துல இருந்துட்டே நீ பார்க்கலாம், பார்த்து அங்க என்ன நடக்குதோ அப்படியே நீ திருதராஷ்டிரன்ட்ட சொல்லு அப்படின்றாரு. அப்ப இப்ப என்ன நடக்குதுன்னா, சஞ்சயனும் அவனுக்கான ஒரு வாய்ப்பு, பகவானை தரிசிப்பது, அர்ஜுனனோடு சேர்ந்து தரிசிப்பது. ஏன்னா அங்க என்ன நடக்குதோ அதைத்தானே அவர் சொல்றாரு. அப்ப இந்த விஸ்வரூப தரிசனத்தையும் பார்ப்பதற்கான ஒரு பாக்கியம் சஞ்சயனுக்கும் கிடைக்குது. இதுதான் வந்து இந்த தரிசனத்திற்கான நோக்கம். இந்த விஸ்வரூப தரிசனத்துல என்ன பகவான் காட்டுறாருன்னா, தன்னுடைய மொத்த சொரூபம், அத ரெண்டு கண்ணாலையும் அர்ஜுனால பார்க்க முடியாது, அந்த அளவுக்கான மிக பிரம்மாண்டமாக ஆதி முதல் அந்தம் வரை இந்த உலகத்துல என்ன தோன்றியது, என்ன தோன்ற போகிறது, இந்த உலகத்துல என்னென்ன இருக்கோ எல்லாமே நான் தான், எல்லாமே கிருஷ்ண பரமாத்மா தான் அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு சொரூபமாக கண்ணன் அவருக்கு காட்சி கொடுக்கிறார். பல விலங்குகள் அதுல தெரியுது, பல பறவைகள் அதுல தெரியுது, பகவானுடைய எண்ணற்ற உருவங்கள் அதுல பாக்குறாங்க. பல தலைகள், பல கைகள், பல கால்கள், இது எல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சொரூபமாக இறைவன் காட்சி கொடுக்கிறார். இதுதான் அந்த விஸ்வரூப தரிசனம். அதை பற்றி ஒரு சில விஷயங்கள் நாம தெரிந்து கொள்ளலாம். இதுல மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, இவன் வந்து நான் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் சொல்றான். ஆனா பகவான் என்ன சொல்றாருன்னா, சண்டை போடுறது போடாத முடிவை நீ எடுக்க முடியாது, ஆல்ரெடி அவங்க எல்லாம் இறந்து போயிட்டாங்க. நீ இந்த என்னுடைய விஸ்வரூப தரிசனத்துல பாத்தீங்கன்னா எல்லாரும் என்னால் கொலை செய்யப்பட போகிறார்கள். நீ வந்து வெறும் கருவிதான். இப்ப நீ செய்யலைன்னா உன் வேலையை வேற யாரோ ஒருத்தவங்க செய்ய போறாங்க. அதனால அதையெல்லாம் நீ நினைக்காம போர் செய் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றார். இப்ப அந்த மாதிரியான ஒரு நிகழ்வையும் அவன் பார்க்கிறான் அர்ஜுனன். ஒரே ஒரு வார்த்தை சொல்றான், முதலையோ முடிவையோ இடையையோ துவக்கத்தையோ நான் காணவில்லை. எனக்கு இதை எங்கிருந்து ஆரம்பிச்சு பாக்குறதுன்னு தெரியல கிருஷ்ணா. இடதுபுறத்துல இருந்து வலதுபுறம் பார்க்கவா, இல்ல மேல இருந்து கீழே பார்க்கவா? எண்ணற்ற உடல்கள் தெரியுது, எண்ணற்ற கைகள், எண்ணற்ற முகங்கள், எண்ணற்ற கண்கள். 1000 கோடி கண்கள்னு நம்ம சொல்றோம் இல்லையா? சகஸ்ரநாமத்துல 1000 பேர்களை பகவானுக்கு சொல்றாங்க. அதே போல இங்க 1000 கண்களை அவன் பார்க்கிறான். 1000 கண்கள், நிறைய முகங்கள், கைகள், கால்கள்னு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஜெய்ஜாண்டிக்கான உருவமாக பகவான் எழுந்திருந்தா எப்படி இருக்கும்? திடீர்னு ஒரு உருவம் நம்ம கண்ணு முன்னாடி தோன்றுச்சுன்னா இதுக்கு எங்க ஆரம்பிக்கிறது எங்க முடிக்கிறதுன்னு தெரியாத அளவுக்கு ஒரு ஒரு நம்ம திடீர்னு பார்த்தோம்னா யாராலும் பயம்தான் வரும். அப்படிப்பட்ட ஒரு சொரூபமாக இறைவன் அவனுக்கு காட்சி கொடுக்கிறார். இதுல எங்க எந்த முடிவு எது ஆரம்பம் என்னால வந்து கணிக்கவே முடியல. தாமே சனாதன ரட்சகர், தாமே பரமாத்மா, இப்படி பலவாறாக புகழ்றான். ஏன்னா அதற்கு முன்னாடி கண்ணனை வந்து அவன் பார்த்த பார்வை வேற. நம்முடைய சொந்தக்காரன் அப்படிங்கிற ஒரு முறையில அர்ஜுனன் பார்த்திருக்கலாம், ஒரு குருவாக பார்த்திருக்கலாம், ஒரு நண்பனாக பார்த்திருக்கலாம். பாரதி பாடுறார் இல்லையா, கண்ணனே எனக்கு குரு, கண்ணன் என் தோழன், கண்ணன் என் காதலன், கண்ணன் என் காதலி அப்படின்னு பலவாறாக பாரதியார் புகழ்ந்து பாடுறார் இல்லையா. அது போல அர்ஜுனன் என்ன மாதிரியான கண்ணனை பார்த்தானோ அது அப்படியே தவிடுபொடி ஆயிருச்சு. மிகப்பெரிய ஒரு விஸ்வரூபத்தை பார்த்துட்டு அவன் அப்படியே வந்து திக்குமுக்காடி போயிடுறான். காலத்தையும் வென்ற ஒரு கடவுளாக இருக்கிறாரு, இவர்கிட்டதான் நாம் இப்படி நடந்துகிட்டோமா அப்படின்னு. காலத்தையும் வென்ற கடவுள்னா நம்முடைய வல்வினைகளையும் அவர் தான் தீர்க்கக்கூடியவர். நம்ம வந்து கிருஷ்ணனை வந்து ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒண்ணு, எளிய குழந்தைகள், அவருக்கும் கண்ணனை பிடிக்கும். மிகப்பெரிய படித்தவர்கள், அவங்களுக்கும் கண்ணனை பிடிக்கும். ஏன் அப்படின்னா இந்த இரண்டு பேருக்குமான ஒரு நடைமுறையை அவர் வாழ்ந்திருக்கிறார். கிருஷ்ணனுடைய கதைகள் நம்ம சொல்லும் போது எல்லாமே சின்ன குழந்தைங்களுக்கு அது பிடிக்கும். அவர் வந்து சிறு வயதுல விளையாண்டது, வெண்ணெய் திருடியது, அப்புறம் காளிங்க நர்த்தனம், அசுரர்களை விளையாட்டாக கொன்னது. நம்ம கிருஷ்ணாவதாரத்துல பார்த்தது எல்லாமே அசுரர்களை அவர் விளையாட்டாக கொன்னதா தான் இருக்கும். யாரையுமே அவர் வேணும்னே போய் சண்டை போட்டு கொன்ன மாதிரி இருக்காது.
அவர் விளையாட்டா ஒரு போக்கு செய்வாரு, அங்க அந்த அசுரர்கள் வந்து மாட்டிக்கிடுவாங்க. காளிங்க நர்த்தனம் அப்படிதான், பூதனைக்கு பால் கொடுத்ததும் அப்படிதான். பூதனை ஒரு அரக்கி, அழகான பெண் உருவத்துல வாரா, கண்ணனுக்கு பால் கொடுத்து அழிக்கணும்னு நினைக்கிறா. ஆனா வந்து அங்க நிறைய பெண்கள் இருக்கிறாங்க. இவர் ரொம்ப அழகான ஒரு பெண்ணா வந்ததும் அங்க இருக்கிறவங்க எல்லாம் சரி உண்மையிலேயே ரொம்ப நல்ல பெண்ணு போல அப்படின்னு நினைச்சு கண்ணனை தூக்கி அவர்கிட்ட கொடுத்துடுறாங்க. கண்ணன் அப்பதான் பிறந்திருக்கிறாரு, பெரிய பெரிய பையன்லாம் கிடையாது, ஒரு சிறு குழந்தை, அப்பதான் பிறந்து ஒரு வருஷம் கூட ஆகல. கண்ணனுக்கு தாய்ப்பால் கொடுக்கிறா. பாலை குடிக்கும் போதே பூதனையின் உயிரையும் சேர்த்து கண்ணன் குடித்து விடுகிறார். இதுதான் இங்க வந்து நம்ம மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது. பூதனையை அழித்தார் அப்படிங்கிறதா நமக்கு தெரியுமே தவிர பூதனைக்கு மோட்சத்தையும் கொடுத்து விட்டார். ஏன்னா தெரிந்தோ தெரியாமலோ கண்ணனுக்கு அவள் விருப்பப்பட்டு பால் கொடுத்திருக்கிறாள். அவள் அழிக்கணும்னு நினைத்துதான் கொடுத்தா. ஆனா கிருஷ்ணனுக்கே அவ வந்து பால் கொடுத்துட்டாளே அப்படிங்கிறதுக்காக கண்ணனுக்கு தனக்கு விருப்பமாக யாராவது ஏதாவது செய்தா உடனே அதை அவருக்கு பிடிச்சு போயிடும். ஆயர்பாடியில எல்லார் வீட்லயும் 2 உரல்கள் இருக்குமா. ஒரு உரல் வந்து நெல்லு குத்துறதுக்கு, இன்னொரு உரல் வந்து கிருஷ்ணன் ஏறி வந்து விளையாடுறதுக்குன்னே வச்சிருப்பாங்களா. அது ஓட்டையான உரல், பொத்த உரல். பொத்த உரல் இல்லாம நல்ல உரல் மட்டும் இருந்தா அந்த வீட்டுக்கு இவர் விளையாடவே போக மாட்டார். ஏன்னா எனக்கு நீ வெண்ணெய் திருடுறதுக்குன்னு ஒரு உரல் கூட இல்லையே உங்க வீட்டுல அப்படின்ட்டு போயிடுவார். அந்த மாதிரி கிருஷ்ணனுக்கு விருப்பப்பட்டு ஏதாவது நம்ம செய்கிற போது அதை மகிழ்வோடு ஏற்றுக்கொள்கிறார். அதே போல பூதனையும் விருப்பப்பட்டு கண்ணனுக்கு வந்து பால் கொடுக்கிறார். உயிரை கொடித்த கிருஷ்ண பரமாத்மா அவளுக்கு மோட்சத்தையும் கொடுத்து விடுகிறார். இதுதான் பூதனை வதம். இது போலதான் ஒவ்வொரு அரக்கர்களும். இப்படி எல்லா அரக்கர்களையும் பகவான் விளையாட்டாக கொள்கிறார். நம்ம ராமாயணத்திலே பார்க்கிறோம். முதல் ராமாயணத்துல முதல் பாடலே அப்படிதான். உலகம் யாவையும் தாமுல வாக்களும் நிலை பெருத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இந்த உலகத்தை படைத்து காத்து அழிக்கக்கூடிய பகவான் அந்த தொழிலை வந்து ஒரு விளையாட்டா செய்யறார். வேணும்னு விருப்பப்பட்டு இல்ல வேணான்னு விருப்பம் இல்லாமலோ செய்யல, விருப்பப்பட்டும் செய்யல, விருப்பம் இல்லாமலும் செய்யல, ஒரு விளையாட்டை போல ரொம்ப கேஷுவலா எளிதாக. அதைத்தான் நம்ம கிருஷ்ணனுடைய செயல்களை எல்லாமே நம்ம கிருஷ்ண லீலைன்னு தான் சொல்லுவோம். அதை நம்ம வந்து கிருஷ்ணனுடைய செயல் என்றோ கிருஷ்ணன் விருப்பப்பட்டு இதை செஞ்சாருன்னு நம்ம சொல்ல மாட்டோம். அது ஒரு திருவிளையாடல், ஒரு லீலை. அது நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அது போலத்தான் படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மூன்று தொழிலையும் மிகுந்த விருப்பத்தோடு பகவான் ஒரு லீலையாக விளையாட்டாக செய்கிறார். அவரே நமக்கு தலைவர், அவரை வணங்கி காவியத்தை தொடங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பர் வந்து தொடங்குறார் பகவானை பற்றி எழுதுறதுக்கு ராமாயணத்துல, கம்ப ராமாயணத்துல.
இதுதான் விளையாட்டாக செய்யக்கூடியது. இதையெல்லாம் புரிந்து கொண்டுதான் அர்ஜுனன் என்ன சொல்றான், நான் ரொம்ப விளையாட்டா ஏதாவது பண்ணிருப்பேன், நீங்க பாட்டு என்னை தண்டிச்சிடாதீங்க, இப்பதான் உங்களுடைய சுயரூபமே தெரியுது. நம்ம யார்கிட்டயாவது ஒருத்தர்கிட்ட ஏதாவது சின்னதா விளையாட்டா ஏதாவது பண்ணிருப்போம், அவர் பார்த்தா ஒரு மிகப்பெரிய ஆளா இருப்பார். அந்த மனநிலைக்கு தான் இப்ப அர்ஜுனன் வந்துட்டான். நான் ஏதாவது விளையாட்டா பண்ணிருக்க போய் என்னை ஏதாவது தண்டிச்சிடாதீங்க, எனக்கு ஏதாவது அனுகிரகம் பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு அப்புறம் தான் இந்த மொத்த விஸ்வரூபத்தையும் அவனுக்கு காமிச்சிட்டு, நானே காலமும் நான் தான், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பறவைகளும் நான் தான், விலங்குகளும் நான் தான், எல்லாமே நான் தான். நம்ம போன ஒரு கிளாஸ்லயே பார்த்தோம் பிரகலாதனுடைய கதை. பிரகலாதன் என்ன பண்ணுவான், சிறு குழந்தை, அவனுடைய அப்பா இரண்யகசிபு இரண்யாய வாழ்க அப்படின்றார், இவன் நாராயணாய வாழ்க அப்படின்றான். இரண்யாய நமகன்றாரு, திருப்பி நாராயணாய நமக அப்படின்றான். இப்படி சொல்லிக்கொண்டே திருப்பி திருப்பி நாராயண நாமத்தை சொல்லி சொல்லி என்ன ஆயிருச்சுன்னா பகவான் கிட்டே அவன் சரண அடைஞ்சிடறான் பிரகலாதன். பிரகலாதனை அழிக்கிறதுக்கும் எவ்வளவோ முயற்சி பண்றாரு இரண்யகசிபு, முடியல. இறுதியாக அந்த நாராயணனை என்கிட்ட கூப்பிடு, நானும் ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்கேன், அவனை கூப்பிடு அப்படிங்கிறாரு. நீ கூப்பிட்டா வருவாருன்னா கண்டிப்பா நான் கூப்பிட்டா வந்துருவாரு அப்படிங்கிறாரு. அப்ப எங்க இருக்கிறார் ஒரு நாராயணன்? அவர் எங்கேயும் இருப்பார், தூணிலும் இருப்பார், துரும்புலையும் இருப்பார், எந்த இடத்துல வேணாலும் இருப்பாருன்றான். அப்ப இந்த தூண்ல இருக்கிறாரா அப்படின்னு கேட்கிறான். இப்ப என்ன ஒரு கஷ்டம்னா, இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த தூணை உடைச்சு பார்த்தா பகவான் வரணுமே. நம்ம சொல்லலாம் பகவான் எல்லா இடத்துலயும் இருக்கிறாருன்னு, ஆனா உடைச்சு பார்த்தா பகவான் இருக்கணுமே அங்க. இந்த சந்தேகம் பிரகலாதனுக்கு ஒரு துளி கூட வரல. நம்மளா இருந்தா சந்தேகம் வந்துடும். பிரகலாதன் அதை உண்மையா நம்புனான். இங்க கடவுள் இருப்பாரா? ஆமா இருப்பார். இங்க பகவான் இருப்பாரா? ஆமா இருப்பார். இந்த தூண்ல இருக்கிறாரா? இருக்கிறாரு. அந்த தூண்ல இருக்கிறாரா? இருக்கிறார். அப்படியா, அப்ப நான் தூணை உடைக்கிறேன் அப்படின்னு கதாயுதத்தை தூணை உடைக்கிறார். இப்ப இறைவனுக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, இரண்யகசிபு எந்த தூணை உடைப்பான்னு தெரியாது. அவன் எந்த தூணை உடைச்சாலும் நம்ம அந்த தூண்ல இருந்து வெளியில வரணும்ட்டு பகவானே ஒவ்வொரு தூணாக மாறி மாறி ஓடி ஓடி பிரகலாதனுக்காக, தன்னுடைய பக்தன் பிரகலாதனுக்காக ஒவ்வொரு தூணுக்கு பின்னாடியும் பகவானே ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருந்தாராம் அப்படின்னு ஒரு யதார்த்தமான ஒரு கதை ஒண்ணு உண்டு. சோ அந்த தூணை உடைச்ச உடனே அதுல இருந்து நரசிம்ம மூர்த்தியாக அவதாரம் எடுக்கிறார். பிரகலாதனுடைய கதை, இரண்யகசிபுனுடைய கதை எல்லாமே நமக்கு சொல்லக்கூடியது, நாம் எவ்வளவு பெரிய ஆளாக வேணாலும் இருக்கலாம், ஆனா மனதுல கொஞ்சம் கூட ஆணவம் இருக்கக்கூடாது. மிகப்பெரிய வரங்களை வாங்கினா இரண்யகசிபு. ஆனா என்ன ஆயிருச்சு, கடைசியில அது எல்லாத்தையும் தவிடு பொடியாக்கும் விதமாக இறந்து போனான்.
வீட்டுக்குள்ளேயும் கொல்லக்கூடாது என்னையே, வீட்டை விட்டு வெளியிலேயும் யாரும் கொல்லக்கூடாது, மனிதர்களாலும் கொல்லக்கூடாது, விலங்குகளாலும் கொல்லக்கூடாது, தேவர்களாலும் கொல்லக்கூடாது, எந்த ஆயுதமும் என்னை வெட்டக்கூடாது. இப்படி அவனால என்னென்ன முடியுமோ எல்லா விதமான வாய்ப்புகளையும் பாசிபிலிட்டியையும் பயன்படுத்தி தான் அழியவே கூடாதுன்னு ஒரு வரத்தை வாங்கிட்டான். அந்த வரத்தை வாங்கி நிறைய அக்கிரமங்களையும் செய்யறான். பகவான் எல்லாத்தையும் யோசிக்கிறார். ஓ, நீ இப்படி எல்லாமா வர வாங்கி வச்சிருக்க, நான் எல்லாத்தையும் சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி ஒரு அவதாரம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நரசிம்ம மூர்த்தியாக வாரார். மனிதனும் மிருகமும் சேர்ந்த மாதிரி காலையிலையும் கொல்ல இரவுலையும் கொல்ல, ரெண்டுக்கும் நடுவுல மாலை நேரத்துல வீட்டுக்கு உள்ளேயும் இல்லாம வெளியேயும் இல்லாம ரொம்ப வாசப்படியில இப்படி அவன் என்னதான் யோசிச்சிருந்தாலும் அதையும் ஒருபடி மேல யோசிச்சு அவனை பகவான் அழிக்கிறார். இதெல்லாமே தான் நமக்கு மனதுல ஆணவம் ஒரு கோபம் வரும்போது இந்த கதைகள் நமக்கு வந்து ஒரு பாடமாக இருக்க வேண்டும். இரண்யகசிபு மாதிரி எத்தனையோ அரக்கர்கள் இங்க வாழ்ந்திருக்காங்க. ஆனா எல்லாருமே அழிந்துதான் போயிருக்கிறார்கள். ஏன்னா அவங்க தர்மத்தை பின்பற்றல. நம்ம தர்மத்தை பின்பற்றி நடக்கும் போதுதான் அதனால் கிடைக்கக்கூடிய ஒரு பலன் நமக்கு நன்மையை தரும். அதர்மத்தை மட்டுமே பின்பற்றி நாம் நடந்தோமே ஆனால் நிச்சயமாக அது நமக்கு நல்ல மாதிரியான ஒரு வாழ்க்கை முறையாக அமையாது. சரணாகதி அடைஞ்சிட்டான் அர்ஜுனன். இந்த ஒரு தலைப்பு மிக முக்கியமானது. இறைவன் கிட்ட தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து விட்டுட்டு தான் அவன் கேள்வியே கேட்கிறான். பக்திக்கு மிக அடிப்படையே சரணாகதி தான். நம்பிக்கை, பக்தி, ஞானம், வைராக்கியம். பக்தி மூலமாக ஞானம் பிறக்கிறது. அந்த ஞானம் வந்து தொடர்ந்து இருக்க வேண்டுமே என்றால் அதற்கு வைராக்கியம் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. பகவத்கீதை நமக்கு இந்த மூன்றையும் வழங்குகிறது. பக்தி ஞானமாக மாறுகிறது. ஞானம் நிலைத்திருக்க நமக்கு வைராக்கியம் வேண்டும். பக்தி யோகம், ஞான யோகம், கர்ம யோகம், எந்த யோகமாக இருந்தாலும் எல்லா யோகமும் முடிவாக சென்று சேருவது பகவானைத்தான். பக்தியின் மூலமாக இறைவனை அடையலாம், ஞானத்தின் மூலமாக இறைவனை அடையலாம், கர்மத்தின் மூலியமாக. கர்மத்தை மீறி இங்க எதுவும் கிடையாது. இப்ப நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், கர்மயோகம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பக்தி நான் பண்றேன், ஞானம் என்கிட்ட இருக்கே, அப்புறம் ஏன் கர்மயோகம் பண்ணணும்னு கேட்பாங்க. ஏன்னா கர்மயோகம் தான் ரொம்ப அடிப்படை. நம்ம முதல் நாள் வகுப்புலேயே சொன்னோம், கர்மயோகத்தை மீறி நம்ம எதுவும் செய்ய முடியாது. பக்தனாக இருக்கலாம், மிகப்பெரிய ஞானியாக இருக்கலாம், இந்த உலகத்துல வாழணும் அப்படின்னா அடிப்படையான விஷயம் கர்மயோகம் தான். கர்மயோகத்தை மீறி நாம் எதுவும் செய்ய முடியாது. ஏன்னு சொன்னா நமக்கு சாப்பிடணும் அப்படின்னா அதற்கு ஏதாவது தொழில் செய்யணும். காலையில எந்திரிச்சு நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்யறோம் அப்படின்னா அதற்கு நமக்கு பொருள் வேணும். இப்படி எல்லாமே வந்து இந்த பூ உலகத்துல வந்து பொருளை சார்ந்த உலகம் இது. பொருளை சார்ந்து நாம இயங்கும் போது கர்மத்தை நம்ம தொலைச்சிட்டு இப்ப எல்லாருமே சாமியாரா போயிட முடியாது. சாமியாரா போனாலுமே கூட 3 வேளை அவங்களுக்கு உணவு வேணும். அதை ஒரு கிரகஸ்தன் தான் கொடுக்கணும். சன்னியாசியா இருக்கிறத விட கிரகஸ்தனாக இருக்கிறது தான் கஷ்டம். சன்னியாசிக்கு எந்த ஒரு குடும்ப பாரமும் கிடையாது. ஆனா கிரகஸ்தனுக்கு அப்படி கிடையாது. சன்னியாசிக்கு உணவு கொடுக்க வேண்டியதே கிரகஸ்தனுடைய கடமைன்னு தான் நம்முடைய சாஸ்திரம் சொல்லுது. அப்ப யாராக இருந்தாலும் தன்னுடைய நித்திய கர்மாவை செய்ய வேண்டும். நித்திய கர்மா அப்படின்னா அன்றாட வாழ்வில நம்ம செய்யக்கூடியது. காலையில எந்திக்கிறோமா, குளிக்கிறோம், சாப்பிடுறோம், நம்முடைய வேலைகளை பார்க்கிறோம், இது எல்லாமே நித்திய கர்மா. இந்த நித்திய கர்மாவை மீறி நாம் வெறுமனே பக்தின்னு நம்ம போயிட முடியாது. அது போகலாம் அப்படின்னு சொன்னா சன்னியாசமா போயிடணும். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி சன்னியாசிக்குமே கூட கிரகஸ்தனுடைய துணை தேவைப்படுது. அப்படின்னா தான் சன்னியாசியால வந்து தன்னுடைய வாழ்க்கை முறையை செய்ய முடியும். சன்னியாசியா இருக்கிறவங்க முந்தியெல்லாம் வந்து பிச்சை எடுத்து தான் உணவு உண்டாங்க. அவங்க பிச்சை எடுக்கிறாங்கன்னா அந்த உணவை யார் கொடுக்கறது? அவங்களுக்கு கிரகஸ்தனாலதான் மட்டும்தான் முடியும். அப்படி எல்லாருடைய ஒரு வாழ்வியலும் பின்னி பிணைந்ததுதான். ஒருவரை சார்ந்து ஒருவர் தான் நம்ம வாழ்றோம். அப்படிங்கும்போது நம்முடைய நித்திய கர்மாவை தினந்தோறும் செய்துட்டு அதோடு கூட ஞானத்தை தேடி ஞான மார்க்கமாக இருந்தாலும் சரி, இந்த கலியுகத்துல வந்து பக்தி மார்க்கம் தான் எளியது. அதான் எல்லா ரிஷிகளும் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. பக்தனாக இருப்பது, பக்தி மார்க்கத்தில் இருப்பது எளிமையானது, ஞானத்தையும் கர்மத்தையும் காட்டிலும். கடவுளுடைய திருநாமங்களை சொல்றது, தொடர்ந்து பகவானுடைய திருநாமங்களை சொல்லி சொல்லி பகவானை சரணடைவது, அதான் சரணாகதிக்கான அடிப்படை. இப்ப இந்த ஆடி மாசம் நம்ம எல்லாரும் தெரிஞ்சிருக்கோம், மிக ஒரு முக்கியமான ஆன்மீக மாதம். காலையிலேயே எழுந்து பகவானை வணங்கி சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து பொற்றாமரை அடியை போற்றும் பொருள்கேளாய் பெற்ற மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். இது ஆண்டாளுடைய திருப்பாவை. விடியற்காலையிலேயே எழுந்து தன்னுடைய பணிகளை எல்லாம் செய்துட்டு எங்களுக்கு எந்த குற்றமும் வராம, குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது. அதாவது பகவானுடைய சரணாகதி அடையாம இருந்தாதான் குற்றம், சரணாகதி அடைஞ்சிடணும். ஏழையில் பிறவிக்கும் உன்னுடைய சரணாகதியை எனக்கு வழங்குவாயாக. ஆண்டாள் இந்த பாடல வேறு என்னும் கேட்கல. நாங்க சாதாரண ஒரு மாடு மேய்க்கக்கூடிய ஆயர்கள், எங்களுக்கு எந்த தப்பும் செய்ய தெரியாது, குற்றேவல் எங்களை ஒன்றும் செய்யாது, எந்த தப்பும் எங்களுக்கு செய்ய தெரியாது. சாதாரண ஒரு ஆயர்பாடியில பிறந்த ஆயர்கள். எங்களுக்கு நான் வேண்டுவது ஒன்னே ஒண்ணுதான், ஏழேழு பிறவிக்கும் உன்னை சரணம் அடைய வேண்டும், உன்னுடைய பாதத்தில் சரணாகதி அடைய வேண்டும், அந்த பாக்கியத்தை மட்டும் எங்களுக்கு கொடு, வேற இன்னும் எங்களுக்கு எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் கேட்கிறாங்க. அதே போலத்தான் சரணாகதி தான் மிக முக்கியமானது. இறைவன்ட சரணாகதி அடையாம ஒரு நம்பிக்கையே நமக்கு வராதே. எந்த ஒரு காரியம் செய்யனாலும் அது அடிப்படையான ஒரு நம்பிக்கை நமக்கு வேணும். நம்பிக்கையே இல்லாத போது அந்த காரியத்தை செய்து பக்தியில நம்ம வெளிப்பட முடியாது, பிரகாசிக்க முடியாது. நமக்கு எந்த புராணங்களை நம்ம எடுத்துக்கிட்டாலும் அது மிகப்பெரிய புராணங்கள் எல்லாமே நமக்கு என்ன சொல்லுதுன்னு சொன்னா, நீங்க தர்மத்தை பின்பற்றுங்க, அன்போட இருங்க, பக்தியோட இருங்க, ஆன்மீக வாழ்க்கைக்கு அது உங்களுக்கு துணையா இருக்கும். இதுதான் நம்முடைய எல்லா புராணங்களும் நமக்கு சொல்றது. இந்த எல்லாத்தையும் விஸ்வரூப தரிசனத்தை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அர்ஜுனன் சொல்றான், தாமே சனாதன தர்ம ரட்சகர். இந்த சனாதன தர்மத்தை காக்கக்கூடிய ஒரு பெரிய பரம்பொருளே நீங்க தான். சாஸ்வதமான தர்ம ரட்சகர், தாமே சாஸ்வதமான ஒரு தர்ம ரட்சகர். தர்ம ரட்சகர் அப்படிங்கிற பாடலை நம்ம முன்னாடியே பார்த்தோம். தர்மத்தை காப்பதற்காக, அதர்மத்தை அழிப்பதற்காக இறைவன் யுகம் தோறும் அவதாரம் எடுக்கிறார். தர்மத்தை ஏன் காக்கணும் அப்படின்னா, தர்மத்தை காக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா தர்மத்தை பின்பற்றுபவர்களை காக்க வேண்டும். இங்க அதான் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம பகவத்கீதையில நம்ம எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா அப்படின்னா, பகவான் கர்மயோகம் சொல்லும் போது நான் கர்மத்தை செய்யின்னு சொல்றேன், பலனை எதிர்பாராதன்னு பகவான் சொல்றதா சொல்லுவாங்க. அதற்கான அர்த்தம் அப்படி கிடையாது. நம்முடைய செயலை செய்யணும், ஆனால் பலனில் தான் பற்று இருக்கக்கூடாது. ஆனால் இங்க எல்லாமே நம்ம என்ன பண்றோம்னா தலைகீழா பண்றோம். நம்முடைய செயலின் மீது பற்றுதலோடு அந்த செயலை செய்கிறோம், விளைவுலையும் அதே பற்றுதலோடு எதிர்பார்க்கிறோம். அப்படி கிடையாது. செயலை செய்யும் போது முழு மனதோடு செய்ய வேண்டும். பற்றுதல் இல்லாமல் பகவானை மட்டுமே நினைத்து, நமக்கு ஒரு யாருக்காவது ஒரு உதவி செய்யறோம் அப்படின்னா உடனே நம்ம பெரிய ஆள் நினைச்சிடக்கூடாது. இறைவன் நமக்கு செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். நம்ம ஒரு செயலை சிறப்பா செய்யறோம் அப்படின்னா பகவான் நமக்கு அந்த பணியை கொடுத்திருக்கிறார் சிறப்பா செய்யறதுக்கு, அதனால நம்ம செய்யறோம். அது அந்த ஒரு மனநிலையோட எல்லாவற்றையும் இறைவனிட்ட அர்ப்பணித்துட்டு நாம் ஒரு காரியம் செய்யும் போது அது நிச்சயம் வெற்றி அடைகிறது, நமக்கு நன்மையும் செய்கிறது, அதனுடைய பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. ஆனா பலனை மட்டுமே நினைத்து நாம் அந்த காரியத்தை செய்யும் போது அது வெற்றி அடைந்தா பரவாயில்ல, தோல்வி அடையும் போது நமக்கு மன வருத்தத்தை கொடுக்கிறது. இதற்கு பல உதாரணங்கள் நம்ம முன்னாடி பார்த்திருக்கிறோம். உதாரணமாக ராமாயணத்துல இருந்து ராமனை காட்டுக்கு போ அப்படின்னு சொல்லும் போதும் ராமன் வருந்தல. அடுத்த நாளே வந்து நீ அரியணையில ஏறு அப்படின்னு தன்னுடைய தந்தையார் நீயே வந்து அடுத்து ராஜாவாக முடிசூடிக்கொள் அப்படின்னு சொல்லும் போதும் ராமன் சந்தோஷப்படலை. அதாவது ராஜாவாக மாறின்னு சொல்லும் போதும் சந்தோஷப்படலை, காட்டுக்கு போன்னு சொல்லும் போதும் ராமன் வருத்தப்படலை. அதாவது தாமரை இலையில் விழுந்த நீரை போன்று சமநிலையோடு இருந்தான். அந்த சமநிலையோடு தான் நம்ம எல்லாத்தையும் அணுகணும். நம்ம சமநிலையோடு அணுகும் போது அதில் நமக்கு வருத்தம் வராது. இதுதான் வந்து கடமையை செய் பலனை எதிர்பார்தாங்கிற அந்த ஒரு வார்த்தைக்கான உண்மையான அர்த்தம். இது நம்ம வந்து கர்மயோகத்திலையும் பார்த்திருக்கிறோம் இதற்கு முன்பாடி. இந்த சொரூபத்தை தரிசிப்பதற்கு தேவர்கள் எப்பொழுதும் விரும்பினார்கள் அர்ஜுனா அப்படின்றா. நான் உனக்கு இப்ப காட்டியிருக்கேன் இல்லையா அந்த விஸ்வரூப தரிசனம், இதை பார்ப்பதற்கு இதற்கு முன்பாக தேவர்கள் அவங்க எப்போதுமே இதை விருப்பப்பட்டுட்டே இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு நான் காட்டல. அவர்களால் காண முடியாத, தேவர்களால் காண முடியாத ஒரு அரிய காட்சியை இன்று நீ காண்கிறாய். நீ மிகப்பெரிய பாக்கியம் செய்தவன் அப்படிங்கிறார். பக்தியாலேயே என்னை உள்ளபடி காணவும் உணரவும் அடையவும் முடியும். இது ரொம்ப மிக முக்கியமான வார்த்தை. பக்தி நம்ம ஆல்ரெடி சொன்னோம் இல்லையா, பக்தியால வந்து பகவானை உணரவும் முடியும், காணவும் முடியும், அடையவும் முடியும். அதுதான் எளிமையான வழியும் கூட. தொடர்ந்து கடவுளுடைய நாமத்தை தியானிப்பது, கடவுளை பற்றி பிறரிடம் சொல்வது, கடவுளுடைய ஞானத்தை தெரிந்து கொள்ள முயற்சி செய்வது, இதெல்லாம் செய்யும் போது இயல்பாகவே கடவுளை நாம் அடைந்து விடுவோம். பக்தியால அடையக்கூடிய அந்த பக்திங்கிற பாதை எளிது மற்ற எல்லாத்தையும் விட நம்ம கம்பேர் பண்ணும்போது. வேதங்களாலும் தவத்தாலும் தானத்தாலும் யாகத்தாலும் தரிசிக்க இயலாதவன் கூட பக்தியால் என்னை தரிசிக்க முடியும். எனக்கு வந்து யாகங்கள் பண்ண தெரியாது, மிகப்பெரிய ஒரு வேதங்களை படிச்சு கற்கக்கூடிய ஞானம் என்கிட்ட இல்லை. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியோனை வேங்கடவா நின் கோயில் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்துன் பவளவாய் காண்பேனே அப்படின்னு குலசேகர ஆழ்வார் பாடுறாரு. நம்முடைய வல்வினைகள் தீர்க்கக்கூடியது இந்த பகவான் தான். நமக்கு என்னதான் மிகப்பெரிய வல்வினைகளாக இருந்தாலும் பகவானுடைய சரணாகதி அடையும் போது வேங்கடவா நின் கோயில் வாசலில் அப்படி நான் சரணாகதி அடைஞ்சிடுறேன். அடியவரும் வானவரும் எல்லாரும் மிகப்பெரிய அடியார்கள், வானத்திலிருந்து வரக்கூடிய தேவர்கள், வானத்திலிருந்து வரக்கூடிய ரிஷிகள், அப்சரஸ்கள், அரம்பையர்கள், இப்படி எல்லாருமே யார் வந்தாலும் இந்த படியில மிதிச்சுதான் பகவானை பார்க்க போறாங்க. அப்படிப்பட்ட படியாக பிறக்கக்கூடிய பாக்கியத்தை இறைவன் எனக்கு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு குலசேகர ஆழ்வார் பாடுறாரு. அதனாலதான் நம்ம பெருமாள் கோயிலுக்கு போகும்போது அங்க இருக்கக்கூடிய முதல் படியை குலசேகர படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா அவர் தன்னை ஒரு படியாகவே நினைத்து பாவித்து எல்லோரும் இந்த படியை மிதித்து தான் இறைவனை தரிசிக்க போறாங்க. அந்த அடியவர்களுடைய பாதம் என் மேல படணும், இறைவனுடைய பாதம் படணும்னு அவர் பாடல, அடியவர்களுடைய பாதம். அப்ப இறைவனை விட இறைவனை நினைக்கக்கூடிய தியானிக்கக்கூடிய அடியவர்களுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்து பாடுறாரு, ஆச்சாரியர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. நம்ம இது எல்லாத்தையும் புரிந்து ஆச்சாரியர்கள் அடியவர்கள் எல்லோருடையும் நாம் ஒரு பக்தியோடு இருக்கும் பொழுது இறைவன் நமக்கு நிச்சயமாக நல்லருள் புரிவான் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.